திருமந்திர பேருரைகள் என்ற புனிதமான நூலை நம்முடைய தலைவர் மகாதேவன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலை தமிழகத்தினுடைய புகழ்பெற்ற ஆதீனமான பாரம்பரியமிக்க பேரூர் ஆதீனம் சுவாமிகள் வெளியிடுகிறார்கள். அதை முதல் பிரதியை நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இரண்டாவது பிரதியை எங்களுடைய பேராசிரியர் சிவச்சந்திரன் ஐயா அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பிரதியை இந்த திருவிழாவை ஒவ்வொரு ஆண்டும் கும்பாபிஷேக வருஷாப்திய அந்த திருவிழாவையும் தமிழகம் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் எல்லாம் பல நாடுகளுடைய அன்பர்களுடைய ஆசீர்வாதத்துடன் செய்து வரக்கூடியவர் நம்ம அன்பு தம்பி சந்திரசேகரன் அவர்கள். அவருடைய தொண்டுக்கு அவருடைய தொண்டு விலை மதிப்பில்லாதது. அவருக்கு நம்முடைய சுவாமிகள் இந்த பேருரையை வழங்குகிறார்கள்.
அந்தணர் தம் சாத்தனூர் ஆமேய்ப்பார் குடி தோன்றி முந்தை முறை நிறைமேய்ப்பான் மூலன் எனும் பெயர் உடையான் மூலன் எனும் பெயர் உடையான் அந்தணர்தம் சாத்தனூர் ஆ மேய்ப்பார் குடித்தோன்றி முந்தை முறை நிறைமேய்ப்பான் மூலன் எனும் பெயரு உடையான். வந்து தனி மேய்க்கின்றான் வினை மாள வாழ்நாளை வெம் தொழில் வன்கூற்று உண்ண வீடி நிலத்து இடை வீழ்ந்தான்.
மற்று அவன் தன் உடம்பினை மற்று அவன் தன் உடம்பினை அக்கோக்குலங்கள் வந்து அணைந்து சுற்றி மிக கதறுவன சுழல்வன மோப்பன ஆக. மற்று அவன் தன் உடம்பினை அக்கோக்குலங்கள் வந்து அணைந்து சுற்றி மிக கதறுவன சுழல்வன மோப்பன ஆக. ஆ நல்தவயோகியர் காணா நல்தவயோகியர் காணா நம்பர் அருளாலே. ஆ உற்ற துயர் இவை நீங்க ஒழிப்பன் ஆ உற்ற துயர் இவை நீங்க ஒழிப்பன் என உணர்கின்றார். ஆ இவன் உயிர் பெற்று எழில் அன்றி ஆக்கள் இடர் நீங்கா என்று. இவன் உயிர் பெற்று எழில் அன்றி ஆக்கள் இடர் நீங்கா என்று.
அவன் உடலில் தம் உயிரை அடைவிக்க அருள் புரியும் தவமுனிவர் தம் உடம்புக்கு அரண் செய்து தாம் முயன்ற பவன வழி அவன் உடலில் தம் உயிரைப் பாய்த்தினார். தவமுனிவர் தம் உடம்புக்கு அரண் செய்து தாம் முயன்ற பவன வழி அவன் உடலில் தம் உயிரைப் பாய்த்தினார். ஆ பாய்த்திய பின் திருமூலராய் எழலும் பசுக்கள் எல்லாம் நாத்தழும்ப நக்கி மோந்து அணைந்து கனைப்பொடு நயந்து பசுக்கள் எல்லாம் நாத்தழும்ப நக்கி மோந்து அணைந்து கனைப்பொடு நயந்து வாய்த்து எழுந்த களிப்பினால் வால் எடுத்து துள்ளி பின் நீத்த துயரின ஆகி பசுக்கள் எல்லாம் நாத்தழும்ப நக்கி மோந்து அணைந்து கனைப்பொடு நயந்து வாய்த்து எழுந்த களிப்பினால் வால் எடுத்து துள்ளி பின் நீத்த துயர் இன ஆகி நிறைந்து போய் மேய்ந்தனவால் வால் எடுத்து துள்ளி பின் துயரு நீத்தன ஆகி நிறைந்து போய் மேய்ந்தனவால்.
ஆவின் நிறை மகிழ்வு ஆவின் நிறை மகிழ்வு ஊற ஆவின் நிறை மகிழ்வு ஊற கண்டு அழி கூர்ந்த அருளினராய். ஆவின் நிறை மகிழ்வு ஊற கண்டு அழி கூர்ந்த அருளினராய். மேவி அவை மேய்விடத்து பின் சென்று மேய்ந்தவை தாம். ஆ மேவி அவை மேய்விடத்து பின் சென்று மேய்ந்த அவைதாம். ஆ காவிரி முன்துறை தண்ணீர் கலந்து உண்டு காவிரி முன்துறை தண்ணீர் கலந்து உண்டு கரை ஏற பூவிரி தன் புறவில் பூவிரி தன் புறவின் நிழல் இனிதாக புறம் காத்தார். ஆன வெய்ய சுடற்கதிரவனும் வெய்ய சுடற்கதிரவனும் மேல் பாலைமலை அணைய சைவ நெறிமை உணர்ந்தோர் ஆண் இனங்கள் தாமே முன் பைய நடப்பன கன்றை நினைந்து படர்வனாகி வையம் நிகழ் சாத்தனூர் வந்து எய்த பின் போனார். ஆ போன அவர்தாம் பசுக்கள் எல்லாம் மனைதோறும் புக நின்றார். மானம் உடை மனையாளும் வைகிய பின் தாழ்த்தார் என்று ஆன பயத்துடன் சென்றே அவர் நின்ற வழி கண்டாள். ஈனம் இவர்க்கு அடுத்தது என ஆன பயத்துடன் சென்றே அவர் நின்ற வழி கண்டாள். ஈனம் இவர்க்கு அடுத்தது என மெய்தீண்ட அதற்கு இசையாறு. ஆ அங்கு அவளும் மக்களுடன் அரும் சுற்றம் இல்லாதாள். அங்கு அவளும் மக்கள் உடன் அரும் சுற்றம் இல்லாதாள். தங்கி வெறுவு ஊற மயங்கி என் செய்தீர் என தளர இங்கு உனக்கு என்னுடன் அணைவு ஒன்று இல்லை என எதிர்மறுத்து இங்கு உனக்கு என்னுடன் அணைவு ஒன்று இல்லை என எதிர்மறுத்து பொங்கு தவத்தோர் ஆங்கு ஓர் பொது மடத்தில் உள்புகுந்தார். பொங்கு தவத்தோர் இங்கு உனக்கு என்னுடன் அணைவு ஒன்று இல்லை என எதிர் மறுத்து ஆங்கு ஓர் பொது மடத்தில் உள் புகுந்தார். பொது மடத்தின் உள் புகுந்தார். இல்லாளன் இயல்பு வேறு ஆனமை கண்டு இல்லாளன் இயல்பு வேறு ஆனமை கண்டு இரவு எல்லாம் சொல்லாடாது இருந்த அவர்பால் அணையாது துயிலாதாள் பல்லார் முன் பிற்றை நாள் இவர்க்கு அடுத்த பரிசு உரைப்ப பல்லார் முன் பிற்றை நாள் இவர்க்கு அடுத்த பரிசு உரைப்ப நல்லார்கள் அவர் திறத்து நாடியே.